மச்சி, திருவிழாக்கு அத்தை ஊருக்கு வந்திருக்கேன்டா. என்னங்க தா வரேங்க தா. டேய் மச்சி, நான் அப்புறமா கூப்பிட்றேன்டா. இந்த வெயில் காலம் முடிகிற வரையும் வீட்டை விட்டு நான் வெளியவே வரமாட்டேன்.
என்ன பண்றான்? நான் வீட்டிலேயே இருக்க மாட்டானே, போயிடுவானே. சரி பார்ப்போம்.
ம், ஒருவேளை டவுட் வந்துடுச்சோ?
எங்கேயும் ரெண்டு மூணு நாளாக வீட்லேயே தாங்க இருக்கிறான். வெளியவே போகாத வீட்டுக்குள்ளேயே இருக்கான். ஆனால் என்ன பண்ணுறான், என்னென்ன பண் தெரியல.
ஐயோ,
ஏண்டா வீட்டில் இருக்க சொன்னா கூட இருக்க மாட்டா, ரெண்டு நாளாக வீட்டில் இருக்கிற என்ன பண்ணுது?
இப்படியே மெயின்டைன் பண்ணிக்க வேண்டியதுதான்.
தலை வலிக்குதா, வவுத்து வலிக்குதா, என்னப்பா பண்ணுது?
ஆமாம்மா, ரெண்டு நாள் கூட தலை சுத்தி கீழே விழுந்துட்டாமா.
அச்சச்சோ,
உடம்புல சத்தே இல்லை.
அம்மா ஜூஸ் போட்டு கொண்டுட்டா.
ஆ
இந்தாப்பா.
ஓ ஓ
என்னாச்சுப்பா? என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
கால் ரொம்ப வலிக்குதுமா.
கால் அழுத்தி விட்டாப்பா?
ஆ ஓ ஓ ஓ ஓ
தலை வலிக்குதா? தையல் எடுத்துட்டா?
ஆ. ஹலோ,
மாமா டக்குன்னு பேட் எடுத்துருவாங்க, கிரிக்கெட் விளாட்லாம்.
நான் வரல, போயிட்டு வாங்கடா.
முதல்லலாம் கூப்பிடாமே வருவீங்க, இப்போ கூப்பிட்டா கூட கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க. நீங்கள் மாறிட்டீங்க மாமா.
டேய், முதல்ல வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனா இப்ப வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். வெயில் அப்படி போடு போடுது. வெயில் என்ன சாதாரணமா அடிக்குது. நானே எங்க அம்மாவை ஏமாத்திக்கிட்டு ராஜ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறேன். அதுல மண்ணள்ளி போட்டுறாதடா. கேட்டுருப்பாங்களோ. மம்மி, தலை ரொம்ப வலிக்குது.
ஏண்டா வீட்டுக்கு வாடா வாடான்னா வரவே மாட்ட. இப்ப என்னன்னா குட்டி போட்ட பூனை மாதிரி வீட்லயே இருக்கிற. தலை வலிக்குதா உனக்கு? தலையே இல்லாத பண்ணிடுறாரு.